கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வினோதங்கள் என்கிற தலைப்பின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி ஆவிக்குரிய கனியாகிய விசுவாசம். கலாத்தியர் 5வது அதிகாரம் 22வது வசனத்தில் விசுவாசம் என்கிறதான கனி 7வதாக எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆவிக்குரிய மனுஷன் இந்த உலகத்தில் ஜீவனோடு இருக்க வேண்டுமானால் அவன் ஒவ்வொரு நாளும் விசுவாசம் என்கிறதான கனியை புசித்து கொண்டே இருக்க வேண்டும். வேதம் அழகாக சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம் என்று. இந்த ஆவிக்குரிய கனியாகிய விசுவாசம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் எப்பொழுது உருவாகிறது என்று பார்ப்பீர்களானால், வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் வரும்போது அந்த கனி தானாகவே உருவாகிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த விசுவாசமாகிய கனி உங்களிடத்தில் இருக்கும்போது நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் கர்த்தரிடத்தில் போய் சேருகிறது, உங்களுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறதாம். அது மாத்திரமல்ல, நீங்கள் நீதியாக மாற்றப்படுகிறீர்கள் மற்றும் நீங்கள் விசுவாசத்தின் மூலமாக கர்த்தருக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாய் மாற்றப்படுகிறீர்கள். அது மாத்திரமல்ல, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே எனக்கு அன்பான தேவ ஜனமே, விசுவாசம் என்கிற கனியை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்குவதில் மிகவும் கவனமாய் இருங்கள் என்று சொல்லி இந்த வினோதத்தை நான் முடித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.